அர்த்தமில்லாத கோபம் ஆபத்தை தரலாம். இது எல்லாருக்குமே புரியும். அவரால் எனக்கு முன்னேற்றம் இல்லை, இவரால் முன்னேற்றம் இல்லை, இவரை தான் எனக்கு கெடுத்துட்டாருன்னு சொல்லாதீங்க. உங்கள் விதிப்படி தான் உங்கள் முன்னேற்றம். சில விஷயங்கள் உடனே கிடைக்கிறது ஆபத்தையும் தரலாம். ஆனாலும் ஒரு விஷயம் கிடைக்கலன்னு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. ஸோ மாற்ற முடிந்ததை மாற்றக்கூடிய சக்தி, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளக்கூடிய புத்தி, இது ரெண்டும் அவசியமாக வேணும். நேயர்களே, திருச்சிற்றம்பலம். அம்பிகையை வணங்கி பாருங்கள், அருமையான பஞ்சலோக சிலை நமது அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய சிலை இது, பூஜிக்கப்பட்டது. ஸோ அவளை வணங்கி, நமது அம்பிகையை வணங்கி, சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஏற்கனவே ஒரு பதிவு வெளியிட்டோம். என்னென்னா ஆலோசனைகள்னு. இப்போ சொல்கிறது ஆலோசனைகள், சில விதிமுறைகள். இது ஒரு சிலருக்கு பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். எல்லா கருத்துக்களும் அப்படித்தான். இது சில வழிமுறைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு இது ஆனந்தமாகவே இருக்கும். கடந்த வாரத்தில் ஒரு ஃபோன் வந்துச்சு. நம்ம மகாலயபட்சம் பற்றி போட்ட உடனே ஒரு சிறு வயது பையன்னா ஒரு 25 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அப்படி தான் தெரிஞ்சது. அவர் பேசுகிறத பார்த்தா தொலைபேசியில் பேசணும்னு சொன்னோன்னே அலுவலகத்தில் ஃபோனை கொடுத்தாங்க. ரொம்ப வற்புறுத்துனால பேசும்போது அந்த பையன் சொன்னான், மகாலட்சுமி பட்சம் பார்த்தா எனக்கு ஒரு 5-6 மாதம் முன்னாடி வேலை போயிடுச்சு, எனக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டம், நான் என்கிட்ட நகையெல்லாம் வச்சுருக்கேன், கொஞ்சம் அடகு வச்சு நான் அந்த மகாலயபட்சம் அன்னதானம் அப்புறம் இந்த குடை தானமெல்லாம் பண்ணவான்னு கேட்டார். கண்டிப்பாக பண்ணாதீங்க அப்படின்ட்டு நான். கடன் வாங்கி பண்ணக்கூடிய பரிகாரம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த நிலைமையில் நீங்கள் பிரார்த்தனைகள் பண்ணலாம். வெறுமனே சாமி கும்பிட்டாவே அது உங்களுக்கு மாறும் கண்டிப்பாக. நான் எளிய வார்த்தையில் சொல்கிறேன், மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. அவர் கேட்டதுக்கு நான் சொன்ன பதில், கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி நகையை அடகு வச்சு குரு, அதாவது பொண்ணுங்கிறது குரு, நான் பல முறை சொல்லியிருக்கேன், தங்கத்தை அடகு வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு விற்றுட்டு கூட வாங்கிக்கங்க, நான் அடகு வைக்காதீங்க. அடகு வச்சா திரும்ப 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 அது அடகு கடைக்கு தான் போகும். இதை 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ராஜ் தொலைக்காட்சியில் பல முறை சொல்லியிருக்கேன். பெருமைக்காக இல்லை, நடைமுறையில் உள்ள உண்மை, அவ்வளோதான். சரி, இப்போ பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த மாதிரி பதில் சொல்லிட்டேன், பண்ணாதீங்கன்ட்டு. நீங்கள் உங்களால் முடிஞ்சது ஒரு தண்ணி டெய்லி ஒரு டம்ளர் யாருக்காக கொடுங்க. அந்த 15 நாளும் என்னன்னைக்கு முடியுதோ கொடுங்க. தண்ணி குடிக்க உங்களால் முடிஞ்ச தண்ணியை சுத்தமாக கொடுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம். தண்ணி மிகப்பெரிய லட்சுமி கடாட்சம். திரும்ப உங்களுக்கு வேலை கிடைக்கும் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் நான் ஒருத்தர்கிட்ட சொல்ல, நம்ம நிகழ்ச்சியில் சொன்னேன், கடவுள்கிட்ட போய் உங்கள் குறையெல்லாம் சொல்லாதீங்கன்னு. அப்போ ஒருத்தர் கேட்டார், 2-3 பேர் கேட்டாங்க, அப்புறம் எப்படி தாங்க போய் பிரார்த்தனை பண்ணுறது அப்படின்னா. நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள், நான் பிரார்த்தனைக்கு எதிரி இல்லை. நீங்கள் அதோட சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஆலயத்துக்கு போய் மூச்சு இன்ஹேல் எக்ஸல் பண்ணும்போது, இழுக்கும் போதும் வெளியில் விடும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குறைகள் என்னவோ ஆழமாக பதியப்பட்ட குறைகள் எல்லாமே வெளியில் போகும்போது அது இறையருளுக்கு தானாகவே தெரிந்துவிடும். அங்கே உள்ள அந்த ஜீவசக்திக்கு முழுமையாக புரிந்துவிடும். இதெல்லாமே ஒரு சக்தி இயக்கம். இன்றைக்கி அதை குவாண்டம் சயின்ஸுன்னு சொல்லிடுறாங்கல்ல, அதே தான் அன்னைக்கு உள்ளதா அதுதான். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில்ங்கிற மாதிரி இது எல்லாமே புரியக்கூடிய விஷயம். அதாவது எல்லா விதமான சக்திகளும் உங்கள்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், அடிக்கடி அந்த சித்தருடைய பாடல் நம்ம அடிக்கடி சொல்றது, உள்ளமே பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம்னு உங்களுக்குள்ளே இருக்குது. நம்மளால் அதை உணர முடியாதனால தான் ஆலயத்துக்கு போகிறோம், ஜீவசக்தியை விருத்தி பண்ண. உங்களுடைய குறைகளை நீங்கள் மூச்சு விடும்போதும் திரும்பி இழுக்கும் போதும் தானாகவே அங்கே பிரபஞ்சம் என்ற சொல்லக்கூடிய அந்த சக்தி, கடவுளுடைய சக்தி புரிந்து கொள்ளும். அது தானாகவே சரி செய்து விடும். நீங்கள் திருப்பி புலம்பணுங்கிற அவசியமே கிடையாது. புலம்பாதீர்கள்னு சொல்லப்பட்ட கருத்து அது. அப்புறம் வந்து கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யும் பொழுது உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி பண்ணுங்க. சாமி பேருக்கு பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. சாமியோட பேரை தான் 108 வாட்டி சொல்கிறோம் பாருங்க. ஓம் பிரகிருதைய நமக, ஓம் விக்ரதைய நமக, எல்லாம் சாமியோட பேர், லட்சுமியோட பேர். ஓம் ஓங்கார கணபதியே நமக, ஓம் ஓங்கார பிரணவ ரூபாய நமக, ஓம் ஓங்கார மூர்த்தி நம, விநாயகருடைய பேர் எல்லாமே திருசதியில் வர்றது. ஸோ நம்ம 108 வாட்டி சுவாமி பேரை சொல்கிறாதான் அர்ச்சனை அஷ்டோத்திரம். உங்கள் பேருக்கு சங்கல்பம் பண்ணுவாங்க. இந்த நாள் இன்னைக்கு இந்த நட்சத்திரம் இந்த திதியில் இன்னார் இந்த நட்சத்திரக்காரர் வந்திருக்கார், அவருக்காக நான் சங்கல்பம் பண்ணுறேன்னு அவங்க சான்ஸ்கிரிட்டில் பண்ணுறாங்க, அவ்வளோதான். உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். கோவிலில் வந்து அர்ச்சனை பண்ண பொருட்களை எல்லா பொருளையும் வீட்டுக்கு கொண்டு வரலாம், நம்ம பிறருக்கும் கொடுக்கலாம், எந்த தவறும் இல்லை. நிறையா பேர் சனீஸ்வர்கிட்ட பண்ணுற அர்ச்சனையை வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. பிறருக்கு கொடுக்கக்கூடிய பொருள் பிரசாதம், பிறருக்கு தாராளமாக கொடுக்கலாம், தப்பே இல்லை. நீங்களும் எடுத்துகிட்டு வரலாம் வீட்டுக்கு, நல்லா ஆனந்தமாக அதை பயன்படுத்தலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. அதேமாதிரி அடிக்கடி ஜாதகத்தை தூக்கிட்டு போய் பார்க்குறது, அடிக்கடி நேரங்காலம் பார்க்குறது, ராகு காலம் யமகண்டம் பார்க்குறது, சும்மா நேரம் நீங்கள் ஹோரையை பயன்படுத்துங்க. ஹோரைக்கு மேலே சக்தி எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு ஹோரை இருக்குது, சூரிய உதயத்தை பொறுத்து மாறும், அதை பயன்படுத்துங்க. கொஞ்ச நேரம் தள்ளி முன்ன பின்ன முக்கியமான காரியங்களுக்கு பயன்படுத்துங்க. எப்போ பார்த்தாலும் ராகு காலம், யமகண்டம், செவ்வாய்க்கிழமை 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி, அஷ்டமி, நவமி, பௌர்ணமிக்கு மறுநாள், அமாவாசைக்கு மறுநாள், பௌர்ணமிக்கு முதல் நாள், அமாவாசைக்கு மறுநாள், சந்திராஷ்டமம்னு ஒதுக்குனீங்கன்னா மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது 2 நாள் தான். ஒன்றுமே பண்ண முடியாது. திருமணத்துக்கு நாள் பாருங்கள். உடனே திருமணத்துக்கு நாளை பார்த்துட்டு புடவை எடுக்கிறதுக்கு ஒரு நாள், அப்புறம் மாங்கல்யம் வாங்க கண்டிப்பாக பாருங்கள், தப்பு இல்லை. அடுத்தது வந்து இது இப்போ கல்யாண மண்டபத்தில் முதல் நாளோ அதுக்கு முதல் நாளோ நம்ம வந்து பந்தக்கால் விட்றோம், அதுக்கு ஒரு நேரம். இப்படி அவ்வளவுக்கு நேரம் பார்க்காதீங்க. ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, முக்கியமாக முடிவு பண்ண போகிறீங்க, நிச்சயதார்த்தம் பாருங்கள், தப்பு இல்லை. ஓரளவுக்கு நல்ல நாள் பார்த்துங்க. அதே மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்க எல்லா முகூர்த்த நாளையும் அது முகூர்த்த நாள் நமக்கு தான் நினைக்காதீங்க. அது வந்து பொதுவாக போடுற முகூர்த்த நாள். உங்களுக்குன்னு ஒரு முகூர்த்த நாளை நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை உள்ள யார் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிங்களோ அவங்கள வச்சு திருதி செலக்ட் பண்ணிக்கோங்க. தாராபலன் ரொம்ப முக்கியம், விவாக சக்கரம் முக்கியம், இதெல்லாம் பார்த்துக்கங்க.
அடுத்தது வந்து அடிக்கடி ஜாதகம் பார்க்குறது, அடிக்கடி நேரங்காலம் பார்க்குறது விட்டுருங்க. உங்கள் மனசு உற்சாகமாக இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் ஜெயந்தான். அது அஷ்டமியாக இருந்தாலும் சரி, நவமியாக இருந்தாலும் சரி, மனக்லேசத்தோடு ஏதாவது முக்கியமான காரியங்களை செய்யாதீங்க, அதில் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி மனசு ரொம்ப உற்சாகமாக இருக்கும்போதும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கும்போதும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காரியத்தை செயல்படுத்துங்க. ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. துக்கமாக இருக்கும்போது, கவலையாக இருக்கும்போது, ஒரு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும்போது முடிவெடுக்காதீங்க. உற்சாகமாக இருக்கும்போது, ஆனந்தமாக இருக்கும்போது ஒருத்தருக்கு வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. துக்கமாக இருக்கும்போது வாக்குறுதி கொடுக்காதீங்க, ஆனந்தமாக இருக்கும்போது வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்புறமா அது மாறும். ஆனால் நான் சொல்கிறது வந்து ஏதாவது முக்கியமான செயலை செய்யணுமா, மனசு உற்சாகமாக இருக்கும்போது செய்யுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எதையுமே செய்யாதீங்க. உற்சாகம் வேற, உணர்ச்சி வசப்படுதல் வேற. உற்சாகத்தில் வரக்கூடிய உணர்ச்சி வசப்படுதல் ஆபத்தை தரலாம். அதனால் வந்து உற்சாகமாக இருக்கும்போது உற்சாகமாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் முரண்பாடாக இருக்காம தெரியும், யோசிச்சா புரியும். ஸோ சில காரியங்களை செய்யும்போது மனம் நல்லா இருந்தால் இப்போ அஷ்டமி நவமி ராகாலம் இல்லாமல் ஒரு டேபிளை நகர்த்தி போடுறோம், அதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்க்காம டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போகும், ஜெயிச்சுட்டு வாழ்க்கையில் போயிட்டே இருப்பீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம் ஆக்சுவலாக. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வெளியூர் போகும்போது வாகனத்துக்கு கீழே டயரு கீழே எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிறாங்க. அது செய்யவே கூடாது. எலுமிச்சம்பழம் வந்து குருமூலி, அடுத்தது வெத்தலை வந்து தெய்வ மூலி. எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் சுற்றி போடுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, அது தப்பு கிடையாது, பெருசாக ஒன்றும் தப்பு இல்லை. அந்த குருவே உங்களுக்கு வந்து உங்களோட திஷ்டியை போக்குற மாதிரி தான் அர்த்தம். எலுமிச்சம்பழத்தை வந்து டயரு கீழே வச்சு நசுக்கிறது வந்து மிக மிக தவறான செயல், அதை செய்யவே செய்யாதீங்க. டயரு கீழே வச்சு எலுமிச்சம்பழத்தை நறுக்கிறது வந்து சரியான பரிகாரம், நசுக்கிறது வந்து சரியான பரிகாரம் கிடையாது. புது கார் எடுக்க போனால் கூட கம்பெனியில் அது மாதிரி பண்ணாங்கன்னா நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. கற்பூர தீபம் காட்டுங்க, அது உங்கள் நம்பிக்கை. தெய்வத்தை நம்புங்க, காரை நேசிங்க, காரை அன்பாக பாருங்கள், உங்கள் காரை உங்கள் வாகனத்தை அன்பாக பாருங்கள், அது உங்களுக்கு எப்போவுமே உறுதுணையாக இருக்கும். அதை அலட்சியப்படுத்தாதீங்க. அந்த காரில் உட்காந்து இன்னும் பெட்டரான கார் வாங்கியிருக்கலாம், இதை போய் வாங்கிட்டேனே எல்லாம் வருத்தமே படாதீங்க. அதுக்கு உணர்வு இருக்குது, அது புரிஞ்சுக்கும் கண்டிப்பாக. யாராவது ஒருத்தர் வசதியாக இருக்காங்க, அவங்க யாருக்கும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, அவங்கள போய் குறை சொல்லாதீங்க. அவங்க இயல்பு வேறவா இருக்கலாம், அவங்களுக்கு சில காரண காரியங்கள் இருக்கலாம், அவங்க சில திட்டம் வச்சுருக்கலாம். ஒருத்தங்கிட்ட சொன்னார், இப்போ என்னால் செய்ய முடியும் சார், நான் செஞ்சிட்றேன், இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு என்னால் செய்ய முடியல, இப்போ என்னை குறை சொல்லுவாங்க. இன்றைக்கும் செய்யலை அன்னைக்கும் செய்யலைன்னா எப்போவுமே செய்யலைன்னு போடுவாங்க. என்னால் முடிஞ்சு நான் சத்தம் போடாமல் எங்கேயா போய் ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்துடுவேன், விளம்பரத்துக்கு பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நிறைய அன்னதானம் பண்ணுறோம். அடுத்தது வந்து பிஸ்கெட்டை கொடுப்போம். காரில் எப்போவுமே பிஸ்கெட்ஸ் வச்சுருப்போம், கொடுப்போம். இது வந்து பெருமைக்காக சொல்கிற விஷயம் இல்லை. ஆரம்பத்தில் வந்து நம்ம கொடுக்குறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் முதல்ல இருந்தது. என்னையை பொறுத்தவரை நான் என்னைன்னா என்னோடய அம்பிகையை சொல்கிறேன், நான் பல முறை சொல்லிட்டேன். நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, என்னை பார்க்க வரவங்க என் கிளைண்ட்லாம் வந்து நல்லா இருக்கணுமேன்னு சொல்லி தான் நான் அன்னதானமோ இல்லை எதுவோ பண்ணுறேன்.
ஸோ இந்த அன்னதானம் தானம் தர்மத்தில் எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. அதுவும் எனக்கு வந்து ஒரு வகையில் சொல்லப்போனால் யோசிச்சு பார்த்தா பேராசை தான். என் கிளைண்ட் நல்லா இருந்தால் என்னை பாராட்டிட்டு போவாங்கல்ல, பணம் விட்டுருவோம், பாராட்டிட்டு போவாங்களா இல்லையா? அப்போ நமக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும், பாராட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தேன். அந்த இப்போ என்ன பாராட்டினாலும் சரி திட்டினாலும் சரி, எல்லாமே திட்டினா நான் வாங்கிக்கிறேன், பாராட்டினா அம்பிகையை சரின்னு விட்டாச்சு. அதுபோல் யாராவது வசதி, இதை வந்து சுயபுராணம்லாம் பாடலை, இயற்கை இயல்பு நிலை போல் மனநிலையை தான் சொல்கிறேன். நீங்கள் யாராவது வசதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுக்கலையே செய்யலைன்னா அவங்கள போய் குறை சொல்லாதீங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சுட்டு போயிடுங்க. ஒரு விதி இருந்தால் தான் எதை ஒன்றையும் நீங்கள் அடைய முடியும், பெற முடியும், ஒருத்தருக்கு கொடுக்க முடியும். விதி இருந்தால் தான் எதையுமே செய்ய முடியும். அப்போ முயற்சி எதுக்கு செய்யணும் அப்படின்னா, முயற்சி செஞ்சால் சில விஷயங்கள் நடக்கும். முயற்சி செஞ்சு பார்க்கணும். அது நடக்கிறதுக்கு விதி இருந்தால் கண்டிப்பாக நடந்துடும். இந்த முயற்சி செஞ்சே தான் நடக்கணுங்கிற விதி இருக்கும். ஸோ விதியை மதியால் வெல்லாம், அதுவே விதியாகத்தான் இருக்க முடியும். முயற்சி பண்ணலாம், ஆனால் ரிஸ்க் எடுத்து முயற்சி பண்ணக்கூடாது. எப்படின்னா, ஒரு பணம் பெரிய தொகை உங்களால் சமாளிக்க முடியாத தொகையை போட்டு தான் பார்க்கலாமே முயற்சியே பண்ணக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் முயற்சி செய்கிறது, முயற்சி திருவினையாக்கும்னு சொன்னது பல இடங்களில் அந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டது தான். ஸோ முயற்சி செய்கிறதுல தப்பே கிடையாது, முயற்சி செய்யுங்க. அதில் வந்து ரிஸ்க் எடுத்து மாட்டிக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். எந்த இடத்துல எடுக்கலாங்கிறது உங்கள் மனசே உள்ளுக்குள்ளே சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் அப்போவே நினச்சேன் அப்படின்னு சொல்லுவோம். திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாதான்னு கேட்குறாங்க. நம்புங்க, கண்டிப்பாக நம்புங்க. லாட்ரி சீட்டு வாங்குங்க, தப்பே இல்லை. ஒரே ஒரு சீட்டு வாங்க, 30 ரூபா 40 ரூபாய்க்கு, தப்பே இல்லை. சும்மா ஏதோ சாப்பிட்றாம நினச்சிக்கலாம். அதுவும் உங்கள்கிட்ட கையில் காசு தாராளமாக இருந்தால் அங்கே போய் 5000 ரூபாய்க்கு லாட்ரி சீட்டு வாங்காதீங்க. ஒருத்தர் வந்து ஒரு வியாபாரி வந்து உங்களுக்கு இலவசமாக ஒரு பொருளை கொடுக்குறாருன்னா அவர் லாபம் இல்லாமல் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். தானம் தர்மம் இப்போ செய்கிறதெல்லாம் வேறு. அது அந்த தானம் தர்மத்துலேயும் ஆதாயம் இருக்குது. எனக்கு இந்த தானத்தை பண்ணுனா தானம் வேறு, தர்மம் வேறு. தானம் பண்ணுறது வந்து நம்மளோட கர்மாக்களை கழிக்கிறதுக்காக, தர்மம் பண்ணுறது வந்து எதையும் எதிர்பார்க்காம பண்ணுறது தான். தர்மம் தலைகாக்கும்னு சொன்னாங்க பாருங்கள், எதிர்பார்க்காம பண்ணுறது, ஆனால் தலைகாக்கும். அதில் கூட பாருங்கள் ஆதாயம் இருக்குது. ஆதாயம் இல்லாமல் யாரும் தானம் தர்மம் பண்ணுறதில்ல. அது விட்டுருவோம். அதுவாவது வந்து லௌகிக ரீதியான விஷயம்னு வச்சுப்போம், அப்படி வச்சுக்கலாம். ஆனால் ஒரு நிறுவனம் உங்களுக்கு இலவசமாக ஒரு பொருளை வாங்கினா ஒன்று கொடுத்தால் அவங்களுக்கு ஆதாயம் இல்லாமல் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இலவசங்கிறத ஒரு ஆராய்ச்சி பண்ணாமல் ஆசைப்பட்டு ஆசையை தூண்டுவது, அதில் வாங்கி ஏமாறவே ஏமாறாதீங்க. இலவசத்துக்கு எப்பவுமே ஆசையே படாதீங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். இதெல்லாம் அனுபவபூர்வமான பார்த்த விஷயம். அப்புறம் வந்து ஆலயங்களுக்கு சந்தோஷமாக போங்க. துக்கத்தில் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு அது மாதிரி ஆலயத்துக்கு எப்பயுமே போகாதீங்க. அதனால தான் துக்கமாக இருக்க நேரத்தில் ஆலயத்துக்கு போகாதீங்க, தீட்டுன்னு சொல்லி அப்படியே மறைமுகமாக சொல்லிவிட்டாங்க, சொன்னால் புரியாது அப்படின்ட்டு. சரிங்களா? அதே மாதிரி பிறர் பெற்ற வெற்றியை மனமாற பாராட்டுங்கள்.
அதை இழித்து பேசுகிறது, பழித்து பேசுகிறது, குறை சொல்கிறது. அதாவது ஒரு சந்தோஷமாக ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவோம். இப்போ என் கூட சின்ன பிள்ளைங்கலேருந்து வந்திருப்பாங்க எங்கிட்ட பார்க்குறதுக்கு, அம்மா போட வருவாங்க, அப்புறம் கல்யாணம் வரும். அந்த பிள்ளைங்க நல்லா படித்து கூட சாமி எனக்கு கல்யாணம் அப்படிம்பாங்க, ஜி எனக்கு கல்யாணம்பாங்க. நான் கிண்டலாக கேட்குறது உண்டு, ஏன்பா பொண்ணு உன்னை பற்றி சரியாக விசாரிக்கலையா அப்படின்னு. என்ன சாமி இந்த ஓட்டு ஓட்டுறீங்க அப்படிம்பாங்க. அவங்க இயல்பாக அப்படி கூப்பிடுறது அப்படிம்பாங்க. அது நம்ம ஆனந்தமாக அவங்கள கிண்டல் பண்ணுறோம், அவங்களுக்கு புரியுது, அது அவங்க சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப சிரிப்பாங்க, அது வேறு. அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் சித்தி பையன், அத்தை பையன், ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் அடிச்சுக்கிறது சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒருத்தரை வந்து ரொம்ப ஒரு இதுவாக இழித்து பேசுகிறது, அந்த பெற்ற வெற்றியை வந்து குறைத்து அவங்கள்ட்டே பதில் சொல்கிறது. ஏன்னா இந்த நிகழ்ச்சி பதிவு செய்யறதுக்கு முன்னாடி காலையில் எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். நான் அது மாதிரி ரெண்டு நான் சொன்னேன், ஒரு கல்யாணம் பேசி நண்பர், நான் நல்ல விஷயங்க, ஆனந்தமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருங்க, உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது சொன்னார், இதுக்கு தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் மெயினாக. இந்த மாதிரி ஒரு நண்பர்கிட்ட சொல்லும்போது, ஆமாம் நீ என்னத்தை பெருசாக பார்த்து பண்ணிட்ட, உன் பையன் படிச்சிருந்தா அதுக்காக உனக்கு வந்து உனக்காக வந்ததுன்னு சொல்லி ரொம்ப என்னை மட்டம் தட்டி பேசி ஒரு மாதிரி எனக்கு மனம் வந்து கனத்தது அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி பேசுகிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடலாம். அவ்வளோ வருத்தம் வந்து உங்களை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் வந்து பேசிக்லா பிரபஞ்சத்தோட சட்டங்கள் நிறையா இருக்குது. பிரபஞ்சத்தோட சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆனந்தமாக நீங்கள் வாழலாம். நீங்கள் வந்து அதே மாதிரி இது நம்ம பலமுறை சொன்ன விஷயந்தான், பலமுறை நம்ம சொன்ன விஷயந்தான். ஒரு மிக கடுமையான கோபம் வரும்போது கொஞ்சம் மூச்சை கவனிங்க. அந்த நேரத்தில் எப்படி சார் மூச்சை கவனிக்கலாம் கேட்கலாம், முயற்சி பண்ணுங்க, அந்த பயிற்சி ஆகிடும். பயிற்சி பண்ணிங்கன்னா முயற்சி அது வெற்றிகரமாக அமையும். கவனிங்க, அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாத. நீங்கள் விடுற வார்த்தை ஒவ்வொன்றையும் கவனித்து பேசி பாருங்கள். தவறான வார்த்தை ஒன்றும் வராது. அப்படி வராதனால நீங்கள் பின்னாடி மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் வராது. ஆனால் கோபத்தில் வார்த்தை என்றைக்குமே விடாது. கோபம் எல்லாருக்குமே வரதான் செய்யும். ஒரு சிலர் பக்குவப்படப்பட தான் வராது. அந்த நேரத்துக்கு அவசரப்பட்டு பேசாதீங்க, விட்டுருங்க. கொனையங்கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே நிலைமை தலைகீழ மாறிடும். யார் உங்ககிட்ட கோவப்பட்டாங்க அவங்களே உங்கள்கிட்ட வந்து யோசித்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது இயல்பாக நடக்கிற விஷயம். இது அர்த்தமில்லாத கோபம் ஆபத்தை தரலாம். இது எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். உங்களோட முன்னேற்றம் வந்து விதிப்படி தான் அமைகிறது. அதனால் பிறர் மீது பழி சொல்லாதீர்கள். அவரால் எனக்கு முன்னேற்றம் இல்லை, இவரால் முன்னேற்றம் இல்லை, இவரை தான் எனக்கு கெடுத்துட்டாருன்னு சொல்லாதீங்க. உங்கள் விதிப்படி தான் உங்கள் முன்னேற்றம். குறிப்பிட்ட காலம் உங்களை அந்த இடத்துல வச்சு உங்களை முன்னேற விடாமல் ஒருத்தரால் தடுக்கப்படுதுன்னா அது உங்கள் விதி தான். உங்களுக்கு முன்னேறணும்னு விதி இருந்ததுன்னா நீங்கள் எப்படி வேணாலும் போயிட்டே இருக்கலாம். என்னோடய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள் இதுக்கு உதாரணமாக இருக்கும். நான் அனுபவித்து சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் சில நேரங்களில் சில விஷயங்கள் கிடைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில விஷயங்கள் உடனே கிடைக்கிறது ஆபத்தையும் தரலாம். ஆனாலும் ஒரு விஷயம் கிடைக்கலன்னு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. ஸோ மாற்ற முடிந்ததை மாற்றக்கூடிய சக்தி, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளக்கூடிய புத்தி, இது ரெண்டும் வந்து அவசியமாக வேணும். மேக்சிமம் வந்து இப்போ உள்ள விதிமுறைகள் சொல்லியிருக்கேன். விதிமுறைகள்னு சொல்லலாம், வழிமுறைகள்னு சொல்லலாம், ஆலோசனை சொல்லலாம். இதெல்லாம் வந்து விரும்பியவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். எல்லா கருத்துக்களுக்கும் மாற்று கருத்து இருக்குது. இது வந்து இறையருளால் தோன்றிய விஷயங்கள். இது நம்ம ஒவ்வொன்றா அனுபவித்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலே பார்க்கும்போதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக சொல்லியிருக்கேன். ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.